Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு 2 days 48 hours வந்து உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் இந்த டெக்கு மட்டும் வச்சுமே நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 48 hours உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். So please spirit, what about my collective person feeling towards them? So நீங்கள் விரும்பக்கூடியவங்க உங்கள் மனசில் நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ, nocontact இருக்கலாம், கான்டாக்டாகவும் இருக்கலாம். ஓகே, நீங்கள் மனசில் யாரை நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். So let's see, please spirit. Three more shuffle. Okay. So உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். My day starts with your smile, be mine only. So அவங்களுடைய விருப்பம் எப்படி இருக்குன்னா, உங்களை தான் நினைக்கிறாங்க, உங்களுடைய ஸ்மைலில் தான் அவங்களுடைய டேயை ஆரம்பிக்கிறதா நினைக்கிறாங்க. அவங்களுக்காக மட்டும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Be mine only. ஓ, நீங்கள் வேற ஆப்ஷன்லாம் இருக்கக்கூடாது, வேற யார் கூடயும் ஃப்ரெண்ட்லியாக கூட பழகிடக்கூடாது. ஓகேவா? பி மைன் ஒன்லி, அவங்களுக்காக மட்டும் நீங்கள் இருக்கணும். ரைட்? இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஃபீலிங்ஸாக இருக்குது. ஈவன் நீங்கள் பொசசிவ்னஸ், ஓ இங்கேயும் அதுதான் தெரியுது. ஈவன் நீங்கள் ஒரு சிலர் உங்கள் பர்சனோட உங்கள் மெட்டீரியலிஸ்டிக் லைஃபு, உங்கள் கரியருக்கு கூட நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கலாம். Yes, I am selfish, I cannot tolerate your absence. நீங்கள் இல்லாததை என்னால், நீ இல்லாததை என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே வந்துட்டு ஒரு பொசசிவாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. மேபி உங்களுக்கு வெளியே காட்டிக்காம இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் ரொம்ப பொசசிவாக தான் இருக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் நீங்க வேற யாருக்கும் இடம் கொடுக்குறீங்க அப்படின்றதே தெரிஞ்சிடக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. I am so blessed to have you in my life, precious. நீங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப வேல்யூபிள். ஓகேவா? நீங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடைச்சது அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறாங்க. டேர்னிங் பாயிண்ட், நம்ம ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி, இது nocontact இருக்கிறவங்களுக்கு பொருந்தலாம். இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, சொல்றாங்க. ஓகே, அதுவே அவங்களுக்கே ஷாக்காக இருக்கு. You are my heart, I want to say I love you. Yeah, so கண்டிப்பாக வந்து அவங்க அவங்களோட இதயமாக தான் உங்களை பார்க்குறாங்க. Right. Waiting for your reply, hope you will understand me. Expectation, சில எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கலாம், அதற்கான ஒரு பதிலுக்காக அவங்க வந்து காத்துட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் ப்ரூவ் பண்ண நினைக்கலாம். உங்க ரெண்டு பேருக்கும் எதிர்மறையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு நீங்க சொல்றது கரெக்டுன்னு நினைக்கலாம், அவங்க அவங்க சொல்றதுதான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். பட் அவங்கள அவங்க ப்ரூவ் பண்றாங்களே, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி தான் நீங்க வந்து நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க வந்து தெரியுது. ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க சொல்றாங்க. Okay, so hope you will understand me. அவங்கள வெயிட், உங்க ரிப்ளை என்னவா இருக்கணும், அவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ரிப்ளையா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்க வந்து தெரியுது. Do not try to be perfect, just be true. Okay, ஒரு ஒரு விஷயத்துல பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றது இல்லை, அதை விட உண்மையா இருக்கணும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்ல விரும்புறாங்க. Imagination, I am dreaming about you right now, feeling so close. So right now வந்து உங்களை வந்துட்டு அவங்க ரொம்பவே க்ளோஸராக வந்துட்டு ஃபீல் பண்றாங்க. ஓகே, பாருங்க, without you I am not fine, I need you. நீங்க இல்லாம நான் நல்லா இல்லை, கண்டிப்பா நீ வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. So trying to connect you through sources, எந்த மூலமாவது உங்க கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்றது அவங்களுடைய ஃபீலிங்ஸா இருக்குது. ஓகே, இல்லையே அவங்க அப்படியெல்லாம் பண்ணலையேன்னு நினைக்காதீங்க, பட் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து அப்படி இருக்குது. Holding on, I need some time to think about it. So anyhow வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கிறாங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு. ஓகே, ஸோ கொஞ்சம் டைம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ ட்ராவல், உங்க கூட ஒரு லாங் டிரைவ் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் உன்னிடம் என்னை தொலைத்தேன், என்னிடம் உன்னை தொலைத்தேன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு உணர்வு. ஓகே, போகணும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்து அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ரைட். ஒரு ஒரு கார்டுக்கு ஒரு tarot கார்டு எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த விஷ் அப்படின்றது அவங்க விரும்புகிறாங்க இல்லையா, என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் கிடைக்குது நமக்கு. That means reunion அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஓவர் இமோஷ்னல் ஆகுறாங்க. நீங்கள் அவங்களுடையவர்களாக மட்டுமே இருக்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப இமோஷ்னலாக இருக்கிறாங்க. பொசசிவ்னஸ் பாருங்க, அகெயின் இமோஷ்னல், ரொம்ப அன்பு தெரியுதே, ஒரு பெண்மை கலந்த அன்பும் இருக்கு அதிகமாக. ஒரு சிலர் நிறைய பேருக்கு வாட்டர் சைனாக இருக்க வாய்ப்பு இருக்கு, கடகம், விருச்சிகம், மீனம். ஸோ ரொம்பவே வந்து இமோஷ்னல் ஆகக்கூடியவங்களா இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு பொசசிவ்னஸ் அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்குது. ப்ரிஷியஸ், வேல்யூபிளாக நினைக்கிறாங்க. ஒரு ரீபர்த், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கையை கொடுத்த அளவுக்கு அவங்க வந்து அதை வந்து ஒரு வேல்யூபிளாக வந்து நினைக்கிறாங்க. ஓகே, டர்னிங் பாயிண்ட் என்ன பார்க்கலாம். ஜட்ஜ்மெண்ட். ஏதோ ஒரு முடிவு எடுத்தது தான் வந்து ஒரு பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டா அமைஞ்சு போயிட்டு இருக்கு. ஃபேமிலியை பேஸ் பண்ணி எடுத்த முடிவா இருக்கலாம், இல்லை உண்மை அப்படின்றத பேஸ் பண்ணி எடுத்த ஒரு முடிவா இருக்கலாம். சில பேருக்கு கோர்ட்டு கேஸு அது மூலமா ஏற்பட்ட ஒரு முடிவு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டதா அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. Love, I want to say I love you. Three of Pentacles. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த லவ் மூலமா நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அண்டு உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த டர்னிங் பாயிண்ட் ஒரு கர்மா அப்படின்றதையும் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் லெசன்ஸ் லேர்ன் பண்ணிட்டதாகவும் அவங்க நினைக்கிறாங்க. What is this expectation? Two of Wands. அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு, அதை பிளான் பண்ணி அவங்க பிளானிங்ல இருக்கிறாங்க. எஸ், நீங்க ஏதோ புரிஞ்சிட்டு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு சிலருக்கு ரிப்ளை பொறுத்து அவங்க ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை எப்படி இருக்குதுன்னா, நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் பிரிஞ்சிருக்கிறோம், எதனால பேசாமல் இருக்கிறோம், பிளாக்டாக இருக்கிறோம், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பட் எனிகோ அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. What is that plan? King of Wands. ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு பிளானாக தெரியுது. Okay, what is this? One second. லாயல்ட்டின்னு பார்க்கலாம். Okay, Six of Swords. இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இல்லாம இருக்கிற விஷயங்களை ஏத்துக்க முடியல அப்படின்னா கூட மனசை அமைதியா வச்சுட்டு ட்ரூவா இந்த ரிலேஷன்ஷிப்பை சேஃபா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இமேஜினேஷன். கண்டிப்பா இந்த ரிலேஷன்ஷிப்போட சக்சஸை பத்தி அவங்க இமேஜின் பண்றாங்க. ஓகே, அண்ட் நீங்க அவங்க கூட இருக்கும்போது அவங்க லைஃப் எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா போகுது, இல்ல போயிட்டு இருக்கு, போச்சு அப்படின்றதெல்லாம் அவங்க வந்துட்டு ஃபீல் பண்றதா பார்க்க முடியுது. அவங்களுடைய செல்ஃப் க்ரோத்து, செல்ஃப் சக்சஸுமே வந்து உங்க மூலமா அவங்களுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. Okay, without you I am not fine. கண்டிப்பா நீங்க வேணும், நீங்க இல்லாம இருக்க முடியாது. பட் அது வந்து அந்த ஒரு இமோஷனல் ஃபீல் உள்ளுக்குள்ள இருக்கு, வெளியில வந்துட்டு பிஸியா வந்து காட்டிக்க வாய்ப்பு இருக்கு. And yes, <clears throat> okay, so trying to connect you through sources. Friends மூலமாவோ இல்லை சம்வாட் மேனிஃபெஸ்ட் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்க கூட கனெக்ட் ஆகலாம். ஈவன் பாருங்க, ஏஸ் ஆஃப் வான்ஸ் வருது. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங், புதுசாக மலரணும் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஹோல்டிங் ஆன். அவங்களுக்கு சம்டைம்ஸ் தேவைப்படும். சம்டைம் அதாவது இந்த டெவில் எனர்ஜி போயிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் டைம் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லை விரும்பத்தகாத ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், டாக்ஸிக் சுச்சுவேஷனாக அவங்களுக்கு போயிட்டு இருக்கலாம். அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது. Okay, finally what is this? Sun. Travel. Travel full. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் வரும், நம்ம ரெண்டு பேரும் இணைந்து நாம டிராவல் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஃபீலோட அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா?
So உங்க மேலே ஈவன் ரொம்ப அடிக்டாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. ஓகே, ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நியூ பிகினிங் வேணுன்றதுல ரொம்பவே வந்து அடிக்டாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. So this is what I have for you. Okay, thank you for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பொருந்துதான் கமெண்ட் பண்ணுங்கள். And I will meet you in my next video. Take care, bye.